இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு எதிர்மறையான சொல் எது? கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான எதிர்ச்சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் தேர்ந்தெடுக்க வேண்டும். விளையாட தயாரா? வளைத்தல். இதன் எதிர்ச்சொல் சூழ்தல், நிமிர்தல், பற்றுதல், கவர்தல். சரியான சொல் நிமிர்தல். ஈரம், வெயில், தன்மை, வறட்சி, குளுமை. சரியான சொல் வறட்சி. வறியர், செல்வர், இல்லாதவர், வறுமை, ஏழை. சரியான சொல் செல்வர். வன்மை, தன்மை, கருமை, செம்மை, மென்மை. சரியான சொல் மென்மை. பிரி, பிரித்தல், இணை, தனித்தல், நீக்குதல்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
மெலிந்து, பருத்து, இளைத்து, தேய்ந்து, உலர்ந்து. சரியான சொல் பருத்து. கலக்கம், அழுகை, துன்பம், அச்சம், தெளிவு. சரியான சொல் தெளிவு. மூதேவி, மாதேவி, சீதேவி, கங்காதேவி, முப்பெருந்தேவி. சரியான சொல் சீதேவி. மலரும், விரியும், சுருங்கும், கூம்பும், இணையும்.
சரியான சொல் கூம்பும். வாழ்க, வாழ், வளர்க, வீழ்க, எழுதுக.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
ஓங்கிய, உயர்ந்த, விழுந்த, மலர்ந்த, தாழ்ந்த. சரியான சொல் தாழ்ந்த. ஓங்குதல், உயருதல், விழுங்குதல், ஒடுங்குதல், ஏறுதல். சரியான சொல் ஒடுங்குதல். உத்தமர், அன்பானவர், அதமர், நல்லவர், வல்லவர். சரியான சொல் அதமர். தண்டிப்பு, மன்னிப்பு, தண்டனை, குற்றம், தண்டி. சரியான சொல் மன்னிப்பு. ஒழுங்காக, ஒழுங்கின்றி, உண்மையாக, நன்மையாக, அடக்கமாக.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பெற்றார், வாங்கினார், இழந்தார், தந்தார், வழங்கினார். சரியான சொல் இழந்தார். பெருகுதல், சுருக்குதல், விரித்தல், அதிகமாதல், ஓங்குதல். சரியான சொல் சுருக்குதல். பற்றியது, இணைந்தது, சேர்ந்தது, ஒட்டியது, விலகியது.
சரியான சொல்
விலகியது. பெற்றமை, வாங்கியமை, இழந்தமை, தந்தது, பெற்றது.
சரியான சொல்
இழந்தமை. நுனி, உச்சி, முனை, அடி, முடி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
ஒதுக்கி, சேர்த்து, தள்ளி, அகற்றி, நீக்கி.
சரியான சொல்
சேர்த்து. பிடித்தல், சேர்த்தல், இணைத்தல், கொட்டுதல், விடுதல்.
சரியான சொல்
விடுதல். அரிது, கடினம், காணல், எளிது, மென்மை.
சரியான சொல்
எளிது. பொங்கும், மங்கும், ஓங்கும், தாழும், தாங்கும்.
சரியான சொல்
தாழும். பரவி, விரவி, சிதறி, கலந்து, சுருங்கி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.